அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமலான் மாதத்தில் அல்லாஹுடைய பேரருளால் நபிமார்களுடைய வரலாறு என்ற தொடர் நிகழ்ச்சியிலே சில நபிமார்களின் வரலாறை நாம் அறிந்திருக்கிறோம். மேலும் சில நபிமார்களின் வரலாறை அறியவிருக்கிறோம். கடந்த இரண்டு நாட்களாக சாலிஹி நபி அவர்களுடைய வரலாற்றில் முக்கியமான பகுதிகளை அறிந்தோம். அதுல விடுபட்ட சில செய்திகள் என்னவென்று சொன்னால், நபி அந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தில் அபூ ரிகால் அப்படின்னு ஒரு ஆள் இருந்தார். அந்த ஆள் மாத்திரம் அந்த அழிக்கப்படக்கூடிய நேரத்தில் ஹரம்ல, அதாவது மக்காவுல புனித ஆலயம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து அவர் இருந்திருக்கார். அதனால அந்த நேரத்தில் அவர் அழிக்கப்படவில்லை. அந்த இடத்தை விட்டு வெளியேற்றப்பட்ட பிறகு உலகத்தின் எந்தெந்த பகுதிகளில் அந்த சமூக சமுதாயம் பிரிந்து கிடந்தார்களோ அவங்களெல்லாம் கூட அழிக்கப்பட்டாங்க. இந்த ஒரு ஆள் மட்டும் கொஞ்ச நேரம் தப்பிச்சுக்கிட்டாரு. பிறகு அவர் அழிக்கப்பட்டாரு. அவருடைய கபர் மக்காவில் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே காட்டி அவங்களே சொல்றாங்க, இந்த ஆள் வந்து அபூ ரிகால்ங்கிற ஆளு, இவர் சமூக சமுதாயத்தை சேர்ந்தவர். இவர் வந்து அந்த அழிக்கப்படுற நேரத்தில் ஹரம் எல்லையில, புனிதமிக்க ஆலயத்தினுடைய எல்லை எல்லையில் அந்த அப்ப கட்டடம் கிடையாதுல, இப்ராஹிம் நபி தான் மறுபடியும் கட்டுறாங்க, சீலம் அடைஞ்சு போச்சு. அந்த ஏரியாவுல அவர் இருந்துட்டாரு. அதன் காரணமாக அவர் அல்ல அந்த நேரத்தில் அழிக்காம அந்த ஏரியா விட்டு வெளியேறின பிறகு கொஞ்சம் லேட்டாக அழிக்கப்பட்டு அந்த இடத்துல அடக்கம் செய்யப்பட்டார் என்று சொல்லி இந்த ஆளுடைய சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஹாக்கிம் என்கிற நூல்ல எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாவது ஹதீஸா இடம்பெற்றிருக்கிறது. இது ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் அதெல்லாம் தெரிகிறது. இந்த ஒட்டகம் வந்து இந்த பள்ளத்தாக்கிலிருந்து வந்து சொன்னோம் இல்லையா, அதுவும் வந்து ஹாக்கிம்ங்கிற நூல்ல தான் இடம்பெற்றிருக்கிறது. இது ஆதாரப்பூர்வமான Hadhees, இதுல எந்த ஒரு அறிவிப்பாளர் கோளாறும் இல்லை என்று சொல்லி எல்லா அறிஞர்களும் ஏகமானதா சொல்லியிருக்கிறாங்க. இது அந்த சாலிஹ் நபி சமுதாயம் சம்பந்தப்பட்ட விடுபட்ட செய்திகள். அதுக்கப்புறம் அந்த அபூரிகால்ங்கிற ஆள் வந்து புதைக்கப்படும் பொழுது அப்ப கொஞ்சம் தங்கத்தையும் போட்டு புதைங்க அப்படின்னு அந்த காலத்துல சொன்னாங்களாம். அந்த காலத்து மக்கள் வாழ்ந்தவங்க இந்த ஆள் ஒரு அடையாளத்துக்காக வேண்டி கொஞ்சம் தங்கத்தையும் சேர்த்து போட்டு புதைங்கன்னு சொன்னாங்க. நீங்க வேணா இப்ப தோண்டி பாருங்க, அங்க தங்கம் இருக்கும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாகவும் தோண்டி பார்த்ததாகவும் அப்ப தங்கம் எடுத்ததாகவும் அப்படி ஒரு அறிவிப்பும் இருக்கிறது. இந்த அபூரிகால் என்பவருடைய கபர் வந்து மக்காவில் இருக்குது. அது சம்பந்தமா உள்ள Hadhees வந்து ஆதாரப்பூர்வமானது. ஆனால் அங்க ஒரு தங்கம் இருக்கு, நீங்க தோண்டி பாருங்க, இல்ல உள்ள இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று அபூதாவுதுல, அதே மாதிரி இப்னு ஹிப்பான்ல, பைஹக்கில, இன்னும் பல நூல்கள்ல இடம்பெற்றிருக்கிறது. இது எல்லா நூல்லையுமே இந்த செய்தியை அறிவிக்கக்கூடியவர் வந்து இரண்டாவது அறிவிப்பாளர் புஜைர் பின் அபி புஜைர் என்ற ஒருவர் அறிவிக்கிறார். அபு புஜைர் என்பாருடைய மகன் புஜைர். இவர் வந்து கரெக்டான ஆள் இல்ல, இவர் கூட குறை சொல்லக்கூடிய ஆளு, இவர் நல்ல அறிவிப்பாளர் கிடையாது என்று சொல்லி இவரை இவருடைய ஹதீசுகளை வந்து எல்லா அறிஞர்களும் நிராகரிச்சுட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பலவீனமான செய்தி தான் இருக்கே தவிர இந்த அபூரிகால்ங்கிற ஆளுடைய கபர் அங்க இருக்குது என்பது மட்டும் உண்மை. எங்கேயோ இருந்த சமுதாயம் ஹிஜ்ரு ஊர்ல உள்ளவனுடைய கபர் ஏன் இங்க இருக்குது என்று கேட்டால், அவன் ஒரு வேலையா வந்திருக்கிற இடத்துல இந்த ஹரம் எல்லைக்குள்ள மாட்டிக்கிட்டான், அதனால இந்த ஆள் மட்டும் தப்பிச்சுக்கிட்டான்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு நமக்கு வந்து ஆதாரம் கிடைக்குது. இது போக இந்த ஒட்டகத்தை அறுத்தாங்க இல்லையா, அறுத்து கொன்றாங்க இல்லையா, அதுக்கு சில ஆளுக்கு பேரை சொல்லி ஒட்டகத்தை அறுத்ததுக்கு ஆள் பேர்லாம் உட்காந்து கண்டுபிடிச்சு அந்த காலத்துல நடந்த ஒரு சம்பவம் அறுத்தாங்கன்னு வந்துருச்சு. இதும்பாத அஸ்காக ஒரு மோசமான ஒருத்தன் அதை அறுத்தாங்கிறோட அல்லாஹ் நிப்பாட்டிக்கிட்டான். அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த ஆளுடைய பேரு என்னன்னா சொல்லல, பேர் தேவையும் இல்லை. ஒருத்தன் வந்து அறுத்து கொண்டு விட்டான், அழிக்கப்பட்டாங்க, முடிஞ்சு வச்சுக்கத. அதுக்கு பேரு என்னங்கிறதுக்காக வேண்டி ஒரு பெரிய கிஸ்ஸா ரெண்டு மூணு பேர் சொல்றாங்க அதுல, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். அவன் அது போக ரெண்டு பொம்பளைங்க இருந்தாங்களாம், அந்த பொம்பளைங்க தான் வந்து அறுக்க தூண்டி விட்டாங்களாம் இப்படின்னு சொல்லி அந்த பொம்பளைகளுக்கு சில கிஸ்ஸாக்கள்லாம் ஜோடிச்சு இப்படி சில கதைகள் எல்லாம் இருக்கிறது. அந்த மாதிரி கதைகளை எல்லாம் நம்ம நம்பக்கூடாது. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தப்பட்ட செய்திகள்ல இதுதான். இது போக இன்னொரு இந்த அபூரிகால் சம்பந்தமா இன்னொரு செய்தி ஒண்ணு இருக்குது. ஏன்னா இதெல்லாம் நாளைக்கு பாப்பீங்க, Hadhees நூல்களை போட்டா போட்டிருப்பாங்க, நீங்க இவ்வளவுதான் சொன்னீங்க, இதுக்கு மேல வேற எல்லாம் இருக்குதா அப்படின்னு நீங்க கேட்டக்கூடாது. அதனால இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டா, சாலிஹ் நபி என்ன பண்ணாங்களா, அந்த அபூரிகால்ங்கிறவரை வந்து ஜக்காத் வசூல் பண்றதுக்கு அனுப்புனாங்களாம், பல பகுதிகளில் அனுப்பி வச்சாங்களாம். அப்படி வைக்கும் பொழுது அந்த ஆள் என்ன பண்ணியிருக்காரு, இங்க அந்த மக்காவுடைய பகுதிகளில் ஜக்காத்தை வசூலிக்க வந்திருக்கிறார். வந்த இடத்துல அந்த ஆள் ஜக்காத்து கொடுக்கிறவர் நினைஞ்சிருக்காரு, இந்த அவருக்கு ஆட்டை எடுத்துட்டு போப்பாண்ட உடனே அவர் நல்ல ஒரு ஆடு தான் எனக்கு வேணும்னு கேட்கிறார். நல்ல தரமான அதிகமா பால் கறக்கக்கூடிய ஆடு தான் ஜக்காத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னு இந்த அபூரிகால் சொன்னாராம். உடனே அந்த ஆள் சொல்றாரு, இல்லப்பா வேணாம், ரெண்டு ஆடு வேணாலும் எடுத்துக்க, இது முக்கியமான ஆடு, செல்லமா வளர்க்குறேன், அந்த மாதிரி ஆட்டை நீ கேட்காத, வேண்டாம் ரெண்டு வேணாலும் எடுத்துக்க முடியாது, மூணு வேணாலும் எடுத்துக்க முடியாது, நாலு வேணாலும் எடுத்துக்க முடியாது, அதான் எடுக்கணும்னு சொல்லி ஒரு புரியாதம் பிடிச்சாரு. அதோட கோபத்துல அந்த ஆள் இவர் கொண்டு விட்டார். யாரு அந்த ஜக்காத்து யார்கிட்ட வசூலிக்க போனாங்களோ அவர் என்ன பண்ணிட்டாரு, இவ்வளவு புரியாதம் பிடிக்கிறான்னு அந்த ஆளை கொன்னு விட்டாரு. கொன்னு விட்ட உடனே நேர அவர் சாலி நபிட்ட போயிட்டாரு. கொன்னு விட்டு நேர சாலி நபிட்ட போய் இந்த மாதிரி நான் தான் வந்து புரியாதம் பிடிச்சா ஒரு ஆட்டை கொடுத்து வாங்கிட்டு போகாம நான் செல்லமா வளர்க்குற ஆட்டை திருப்பி திருப்பி கேட்டேன், அதனால நான் கொன்னு விட்டேன் அப்படின்னு உடனே சாலி நபி என்ன பண்ணாங்க, எல்லாம் அந்த அபூர்வால நாசமாக்குன்னு சொல்லி துவா செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து அறிவிப்பாளர்களை பொறுத்தவரைக்கும் கரெக்டா இருக்குது. இப்னு குசைமாவுலையும் ஹாக்கிமுலையும் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்க வழங்கிக்கிறேன்னு, சாலி நபி அவர்கள் ராஜ்யம்லாம் நடத்திக்கிட்டு இருக்கல. அழிக்கப்படுறதுக்கு முன்னாடி சாலி நபி என்ன கவர்மெண்ட் நடத்தினாங்க, ஜக்காத் வசூலிக்கிற அளவுக்கு மக்கா வரைக்கும் அவங்களுடைய ஆட்சியா பரவி இருந்துச்சு. அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் வந்து அந்த சம்பவங்கள் அவங்க இருந்த நிலையில இருந்து அப்படி வாய்ப்பு கிடையாது. இங்க இருந்து வந்து ஜக்காத் வசூலிக்கிற அளவுக்கு பிரம்மாண்டமா ஒரு ஹிஜ்ரிங்கிற பகுதியில இருந்து வரணும். அவ்வளவு பெரிய தொலைவுல வந்து ஆட்சி நடத்துற அளவுக்கும் ஜக்காத் வசூலிக்கிற அளவுக்குலாம் இல்ல. இன்னும் சொல்ல போனா அவர் அனுப்பப்பட்டது சமூக கூட்டத்துக்கு மட்டும் நல்லா சொல்லிட்டான். சாலிஹ் நபி அனுப்பப்பட்டது யாருக்கு தான்? சமூக சமுதாயத்திற்கு தான். மக்கா பகுதிகளில் எல்லாம் சமூக சமுதாயம் வாழல, அவங்களுக்கு அனுப்பியிருக்க முடியாது. மக்கா பகுதிகளில் எல்லாம் வேற வேற சமுதாயங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சமூது என்ற இலா சமூத அகாகும் சாலிஹா, சமூக சமுதாயத்திற்கு தான் சாலிஹ அனுப்பணும்னா அவங்களுக்கு தான் ஒரு சட்டம் போடணும். வேற ஒரு சமுதாயத்துக்கு சட்டம் போடுவதோ உத்தரவு போடுவதோ வசூலிப்பதோ ஜக்காத்து கலெக்ட் பண்றதோ ஒண்ணுமே முடியாது. அது வேற ஒருத்தர் இருப்பார். அதனால இந்த செய்தி கருத்து அடிப்படையில தவறு என்று சொல்லி பல அறிஞர்கள் வந்து இதை வந்து குறை கூறியிருக்கிறார்கள். இதை நம்ம வந்து கவனத்தில் வச்சுக்கணும். சாலிஹ் நபியுடைய சம்பவத்தை பொறுத்த வரைக்கும். இதை தவிர வேற என்ன சொன்னாலும் அவங்க சாலிஹ் நபியுடைய மனைவி பேரு அப்படி இப்படி பல கிசாக்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒண்ணுமே ஆதாரம் கிடையாது என்று வழங்கிக் கொள்ளணும். அடுத்து நம்ம முக்கியமான ஒரு இறை தூதருடைய வரலாறுக்குள்ள போறோம். யாருன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமா தெரிந்து கொள்ள வேண்டிய, நம்ம முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழ்க்கையோட பின்னி பிணைந்த ஒரு தூதர் இருக்கிறாங்கன்னு சொன்னா அது இப்ராஹிம் நபி தான். மற்ற மற்ற நபிமார்களுடைய வரலாறு தான் தெரிஞ்சுக்கிறோமே தவிர அவங்க கொண்டு வந்த வழிமுறைகள் யாரும் நமக்கு மார்க்கமாக்கப்படல, பின்பற்றல. நம்ம செய்கிற பல காரியங்கள் யார் வழியாக வந்ததுன்னு சொன்னா இப்ராஹிம் நபி கொண்டு வந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புதுப்பிக்க வந்திருக்கிறாங்க. அதனால நமக்கு ரொம்ப நெருக்கமான தொடர்பு உள்ளவர்கள் யாருன்னு கேட்டா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதுல ஒரு பெரிய அதிசயமான ஒரு நிலைமை என்னன்னு கேட்டா, மூணு மதத்துக்காரங்களும் மதிக்கிற ஒரே ஆள் அவர் தான். வேற ஒரு ஆட்களை வந்து மாத்தி மாத்தி வித்தியாசப்படுத்திடுவாங்க. யூதர்களும் மதிப்பாங்க இப்ராஹிம் நபியை ரொம்ப சிறப்பானவர் வந்து மதிப்பாங்க, கிறிஸ்தவர்களும் மதிப்பாங்க. அந்த அவங்களுடைய வேதங்கள்ல ஈசாவுக்கு அடுத்து கொஞ்சம் கண்ணியமாக சொல்லப்படக்கூடிய அவர் தான். ஈசாவுக்கு அடுத்து கொஞ்சம் கரப்ட் இல்லாம ஒரு கெட்ட நடத்தை இல்லாதவராக சித்தரிக்கப்படுற ஒரு ஆள் யாருன்னு கேட்டா இப்ராஹிம் நபி தான். இப்ராஹிம் நபியை பற்றி தான் கொஞ்சமாவது கண்ணியமாக நினைஞ்சிருக்கிறாங்க, அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படி இரண்டு சமுதாயத்தினாலையும் ஆபிரகாம் என்று அதை வந்து மற்றவங்க சொல்லுவாங்க. ஆபிரகாம் என்று சொல்லப்படக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூன்று சமுதாயத்தினால் மதிக்கப்படக்கூடிய ஒரு சிறந்த நபி. இவர்களுடைய வரலாறு தான் மற்ற எல்லா வரலாறுகளையும் விட அதிக அளவில் கிடக்கிறது. அளவுல எடுத்துக்கொண்டோமே ஆனால் மற்றவர்கள் ஒரு பிரச்சாரம் தான் கிடைக்கும். மற்ற மற்ற நபிமார்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சாரம் தான் கிடைக்கும். இவங்க வாழ்க்கையில உள்ள சம்பந்தப்பட்ட பல விஷயம் நமக்கு மார்க்கமா இருக்கிறதுனால நிறைய செய்திகள் இவங்க வாழ்க்கையிலிருந்து கிடைக்கிறது. ஃபர்ஸ்ட் இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிற வேண்டிய என்னன்னு கேட்டா அவங்க இறை தூதரா இல்லையாங்கிறது ஒரு ஆதாரம் ஒண்ணு சொல்லணுமா இல்லையா? இறை தூதர் தான் என்பதற்கு வந்து திருக்குர்ஆன்ல பத்தொன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்னாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், ஒதுக்குர் ஃபில் கிதாபி இப்ராஹிம், இந்த வேதத்தில் இப்ராஹிம் நபியை பற்றி நினைவு கூறுவீர்களாக. இன்னஹுக்கான சித்திகன் நபியா, அவர் உண்மையாளராகவும் நபியாக.